Travel next நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ் குமார். நான் பெங்களூரில் பணிபுரிகிறேன். ஆனால் ஃபுட் அண்ட் Travel என்பது என்னோடய இஷ்டம். கடல் பயணங்கள் என்ற தளத்தில் நான் வந்து எழுதி கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து சைனாவோட ஃபுட்டு அது எப்படி, அதோட எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு விரிவாக விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். முதல் முதல்ல நான் வந்து சைனா போயிருந்தப்ப ஒன்றுமே பாஷையும் தெரியாது, எதுவுமே தெரியாது. நாங்கள் அங்கே போயிருந்தோம். ஃபுட்டுனா என்னன்னு தெரியல. வந்துட்டு ஹோட்டலில் கேட்கவும் தெரியல. சிக்கன் அப்படின்னு சொல்லி கேட்டால் சில்லி சிக்கன் அப்படின்னு கேட்டோன்னா வந்துட்டு நிறைய சில்லி, கொஞ்சமாக சிக்கன், அது உள்ளே தேட வேண்டியதாக இருந்தது. அப்படி தான் இருந்தது. ஸோ வெளியில் போய் இப்போ பாஷையே தெரியாமல் வந்துட்டு எல்லாத்தையும் சுட்டி காட்டி வாங்கிட்டு வந்த அனுபவங்கள்லாம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பல தடவைகள் சைனாவில் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த சைனீஸ் ஃபுட்டு அப்படின்றத வந்து நான் ரொம்பவே விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லா வகையான ஃபுட்டும் வந்து சைனாவில் இருந்தது. லைக் அமெரிக்கன்னா burger, okay, pasta, Italian pasta இருந்துட்டு, ஓகே, அது மாதிரி ஒவ்வொரு உணவு வகைகள் இருக்கும். பட் சைனாவில் வந்து குறிப்பிட்ட வந்து இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா வகையான உணவுகளும் வந்து இருந்தது. முக்கியமாக வந்து எல்லா விதமான உயிரினங்களையும் வந்து சாப்பிட்டு வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு வந்துட்டு. முதல்ல வந்து சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அங்கே போனப்போ ஏதோ ஒரு விசேஷம் அப்படின்னு இருக்கப்ப ஒரு சின்ன குட்டி பன்றியை வந்து என்ன பண்ணாங்க, நடுவில் ஒரு கு இதை வச்சு சு சுட்டு அப்படியே வச்சுருந்தாங்க. வந்துட்டு போய் பக்கத்தில் பார்த்தா அதோட பொன் நிறமாக வறுக்கப்பட்டு அதை வச்சுருந்தது. அப்படி மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அது ரொம்ப இது விசேஷமான நாட்களில் மட்டும்தான் அது பண்ணும் அப்படின்ற மாதிரி. அது அதை பார்த்தோம்னா மிரட்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி முயல் கறி, அது வாழ்க்கையில் முதல்ல முயல் கறி அப்படின்றது சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து உயிருள்ள ஒரு ஃபிஷ்ஷை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எது காமிக்கிறீங்களோ அது வந்து பண்ணாங்க வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு ஒரு நாள் திடீர்னு சொல்லிட்டு நீ பாம்பு சாப்பிட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு திடீர்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பை சின்ன சின்னதாக பீஸ்லாம் போட்டு வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு தடவை வந்து ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்டு நான் வந்து ஒரு மீட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஜேக்கப் இருந்தார். அவர் வந்து போய் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து ச ஒரு வாய் எடுத்து வச்சோன்னே ஏதோ ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்துட்டு ஒயின் அதெல்லாம் வந்து இது பண்ணி சா அதோடு சாப்பிட்டு இது பண்ணார். பார்த்தா இது என்ன ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அது வந்து நாய்க்கறி இங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னாரு. அவ்வளோதான் அன்றைக்கி. ஸோ பட் இது மாதிரி வித்தியாசமாக இருந்தது. முக்கியமான அனுபவம் ஒன்றுன்னு சொல்லணுன்னா, டியான்மன் சதுக்கம் பெய்ஜிங்கில் வந்து போயிருந்தேன். அப்போ வந்து இது மாதிரி சைனீஸ் ஃபுட்டுன்றது வந்து ரியலாக ட்ரை பண்ணோம் அப்படின்னு கேட்டப்போ வாங் ஃபியூஜியாங் அப்படின்ற ஒரு தெரு ஒன்று இருக்குது, ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படின்வாங்க. டியாமன் சதுக்கத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நடை தூரத்தில் இருக்கிறது. அந்த தெருவுக்கு போனோன்னா நீ வந்து சைனீஸ் ஃபுட்டுன்னு நீ கேட்குறது எல்லாமே கிடைக்கும், போய் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவுக்கு நாங்கள் போயிருந்தோம். வந்துட்டு உள்ளே நுழையிறப்பயே பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த வித்தியாசங்கள் தெரிஞ்சுது. ஒரு தேள், ஒரு நாலஞ்சு தேளை வந்து இதில் வச்சுருந்தாங்க, ஒரு குச்சியில் குத்தி வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போனால் அந்த தேள் அசைஞ்சிட்ருக்கு, உயிருள்ள தேளை வந்து அது வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டு உள்ளே போக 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 பார்த்தோன்னா வந்துட்டு பயங்கர பல ஆச்சரியங்கள் இருந்தது. ஒரு ஸ்டார் ஃபிஷ்ஷை வந்து இது மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வண்டுகள், சின்ன சின்ன செல் வண்டுகள் அப்படின்ட்டு அது ஒரு குச்சியில் குத்தி வச்சுருந்தாங்க. ஆக்டோபஸ்ஸு, நண்டை வந்து பஜ்ஜி போட்டு வச்சுருந்தாங்க வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய கடலை உருண்டை மாதிரி இருந்தது. டிம்சம், அது உள்ள இப்போ மட்டன், நீங்கள் சிக்கன் லெக் பீஸ் தான் பார்த்துருப்பீங்க வந்துட்டு. அங்கே மட்டன் லெக் பீஸ் இவ்வளோ பெருசுக்கு வச்சு வச்சுருந்தாங்க வந்துட்டு. அதை எடுத்து ஒரு மட்டனோட ஃபுல் லெக் பீஸே வந்து எடுத்து சா இது பண்ணுற மாதிரி இருந்தது. பலவிதமான வித்தியாசமான உணவுகள் இருந்தது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. இதில் நாங்கள் ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி ஒரு ஜ ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன வாத்து, இவ்வளோண்டு ஒரு வாத்து இருந்தது. நீங்கள் கூட அதை பார்க்கலாம் இப்போ. அதில் வந்து ஒரு குச்சியில் குத்தி அதை வாட்டி அது மாதிரி கொடுத்தாங்க வந்துட்டு. இது என்ன சிக்கனா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பாஷை வேறு கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் வந்துட்டு அங்கே. அதனால் சிக்கனா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா எல்லாத்துக்கும் தலையாட்டினாங்க அவங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இது பண்ணதுக்கப்புறம் தான் என்னோடய சைனீஸ் நண்பர் வந்து சொன்னார், இல்லை இல்லை அது வாத்து நீங்கள் சாப்பிட்றது அப்படின்னாரு. அது மாதிரி ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஜெல்லி, இது மீனில் வந்து நம்ம ஊரில் சென்னை கடலோர பகுதிகளெலாம் பார்த்தோம்னா வந்துட்டு நம்ம ஒரு சில வகையான ஃபிஷ்ஷஸ் தான் பார்த்துருப்போம். பட் அங்கே வந்து இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் பார்க்காத ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து அங்கே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லை வந்துட்டு இப்போ இது பண்ணுறப்ப ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பித்தப்ப வந்து ஒரு சவால் வந்தது. இது வரைக்கும் தேள் சாப்பிட்டது இல்லைல்ல, நீனு சாப்பிட்டு பாரு அப்படின்ட்டு. நான் வந்துட்டு தேளா, அதுவும் வந்து உயிரோடு அங்கே இருக்குது, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கருந்தேலை வந்து என்ன பண்ணாங்க, மூணு கருந்தேள் இருந்ததை வந்து குச்சியில் வச்சு அப்படியே எண்ணெயில் போட்டாங்க. போட்டுட்டு அப்படியே பொரித்து எடுத்தாங்க. வந்துட்டு கொடுக்கு இருக்குது, விஷம் இருக்குது, எல்லாமே அதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்துட்டு அது வந்து இதில் எடுத்தார், என்னமோ ஜஸ்ட்டு ஒரு லாலிபாப்பை வந்து வாயில் வச்சு இது சாப்பிட்ற மாதிரி எடுத்தார். டக்குன்னு என்னோடய இவர் சைனீஸ் நண்பர் வந்து அப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டு நறுக்கு முறுக்குன்னு ஏதோ சிப்ஸஸ் கடிச்சிட்ட மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப இன்னும் நிஜமாக தான் இது பண்ணுறீங்களா, ஏதாவது கிராஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்ற லெவலுக்கு இருந்தது. அப்புறம் பார்த்தா என்னடா அது இது உண்மையாக தான் பண்ண இதாக இருக்கா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி. கடைசியில் ஒரு ஒருத்தராக வந்து இதை சாப்பிட்டு தான் ஆகணும், அதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படி இப்படின்னு கடைசியில் நான் மாட்டிக்கிட்டேன். எனக்கு சாப்பிட்ணுன்னு ஒரு இது இருக்குது, வாழ்க்கையில் ஒரு தடவை ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சைனா போனதில் வந்து கிட்டத்தட்ட எல்லா வகையான உணவுகளும் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பாம்புலேருந்து எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன் வந்துட்டேன். ஸோ இது கடைசியாக வச்சது வந்து தேள் தான். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. ஆனால் வந்து எல்லோரும் சேர்ந்து இது பண்ணி நீ கண்டிப்பாக தேள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னோடனே வந்து என்ன பண்ணோன்னா, அந்த கருந்தேள் இவ்வளோ இவ்வளோ பெருசுலாம் இருந்தது, அதெல்லாம் முடியாது. ஆனால் சின்ன தேள் வந்து கடைசியில் இருந்தது. அதை எடுத்தோம் வந்துட்டு எடுத்து வந்துட்டு அது எண்ணெயில் இதுதான் வேணும்னோடனே உண்மையில் அசைஞ்சிட்டு இருந்தது. அதை எண்ணெயில் பொரித்து இப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டு பொரித்து எடுத்து கொடுத்தாங்க. பயங்கர பயம். ஆனாலும் சரி ஓகே, இந்த இதில் வந்து நான் நிறைய ப பயணங்கள் அதை பற்றி ஃபுட்டை பற்றி எழுதியிருந்தாலும் வந்துட்டு யாரும் வந்து நானும் ரவுடி தான்டா அப்படின்னு ஃபுட்டு பற்றி எழுதுவேன் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அதனால் இதை வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அன்றைக்கி. ஸோ எடுத்து அந்த ஒரு தேளை வச்சு வாய் வரைக்கும் கொண்டு போகிறேன். அதுக்கப்புறம் வெளியில் எடுத்துகிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் திருப்பி எடுத்து ஒரே ஒரு தேளை மட்டும் வச்சுட்டு இது பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து எண்ணெயில் பொரிச்சதுனால என்னமோ ஒரு சிப்ஸு வடாமல் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் ஒரு மைண்டுக்குள்ளே தேளை சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு மைண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மொதல் தேள் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நறுக்கு முறுக்குன்னு இருந்தது, கடித்து சாப்பிட்டோம் வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது மூணாவது அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்ப வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா தெரியல, அது ஒரு சுவையான உணவாக தான் இருந்தது. ஸோ சைனா அப்படின்னு பண்ணுறப்ப எல்லாமே நினைப்பாங்க அந்த உணவு வந்து ரொம்ப கஷ்டம் அங்கே அது அப்படின்னு. பட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை அது மாதிரி போகிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்களோட கல்ச்சர்ஸ், அவங்களோட இது எல்லாத்தையும் ஃபுட் கல்ச்சர்ஸ் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்துட்டு நீங்களும் வந்து விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க வந்துட்டு. பட் உங்களுக்கு வந்து விசாலமான அந்த மனது வேண்டும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா அது வந்து ஃபுட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கு சைனீஸ் ஃபுட்டில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. சிக்கன், மட்டன், போர்க்கு, நண்டு, நண்டுலாம் பஜ்ஜி போடுவாங்க வந்துட்டு, அது பார்த்துருக்கேன் நான் வந்துட்டு. அப்புறம் fishes, all kind of fishes வந்து இருக்கும் வந்துட்டு. ஊர்வனை, பரப்பனை வந்துட்டு, வாத்து, அது மாதிரி முக்கிய எல்லா வகையான உயிரினங்களும் வந்து இருக்கும். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு தனி டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தடவை டாங்கி சூப்பு, நான் சூப் சாப்பிட்டுட்ருக்கேன் வந்துட்டு நல்லாயிருக்கும் சாப்பிடு அப்படின்னாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தேன் பார்த்தா அது வந்து டாங்கி, அதாவது கழுது சூப்பு வந்துட்டு. சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும், என்ன அஷ்டகோணலாக்கி வந்து எல்லாத்தையும் சொன்னாலும் வந்துட்டு பட்டு சூப் நல்லா இருந்தது, அது ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்துட்டு. பட் இது மாதிரி பல வகையான இது இருந்தது. அவங்களோட கல்ச்சர் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு இருந்தது. உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் இல்லை வந்துட்டு மற்ற இதுலேயும். பட் ஒரே ஒரு விஷயம் அங்கே போகிறப்ப நீங்கள் என்ன ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா லாங்குவேஜ். இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு அதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் டாக்ஸியிலேருந்து நீங்கள் தங்குற ஹோட்டலில் வந்து வெளியில் போனீங்க அப்படின்னாலும் ஒரு சின்ன கார்டு அதில் சைனீஸில் எழுதி கொடுப்பாங்க வந்துட்டு. அந்த கார்டை காமிச்சிங்கன்னா டாக்ஸி வந்து அந்த ஹோட்டலில் வந்து இறக்கி விடுவாங்க.
ஹோட்டல்லேருந்து போகிறப்ப அந்த ஹோட்டலில் வந்து எழுதி கொடுப்பாங்க என்ன எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போயிட்டு சுற்றி பார்த்து திரும்பி வந்துடணும். ஸோ அது மாதிரி கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கும். சாப்பிட்றப்ப வந்துட்டு படம் படம் பார்த்து மெனு கார்டெலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்கவே முடியாது வந்துட்டு. அதில் ஒரு படங்கள் பார்த்து தான் வந்து ஓகே இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சிக்கன் வேணும்னா அந்த சிக்கன் படத்தை காமிச்சு இது காமிச்சோன்னா அது வந்து சூப்பாக வேணுமா இதை வேணுமான்னு கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்ல தெரியாது நமக்கு. ஆனால் எதுனாலும் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு. பட் இது ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவம். நீங்கள் வந்து ஒரு சைனீஸ் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்க இல்லையா, ஃப்ரைட் ரைஸு, அந்த கோபி மஞ்சூரியனோ இல்லை சிக்கன் மஞ்சூரியனோ, அதெல்லாம் வந்து இங்கே வந்து ஒரு ப்ராப்பர் சைனீஸ் ஃபுட்டு இல்லைன்னு அப்படின்னு தான் சொல்லுவேன். பட் நீங்கள் வந்து சைனாவில் உண்மையாக ரியலாக போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிம்சம் அப்படின்வாங்க, ஒரு இட்லி மாதிரி இருக்கும், அது உள்ளே வந்து போர்க்கு இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. வந்துட்டு அருமையான உணவாக தான் இருந்தது. ஸோ இது மாதிரி பல விதமான உணவு அதிசயங்கள் வந்து உள்ளடக்கி இருக்கிறது தான் வந்து சைனீஸ் ஃபுட்டு, அதோட கல்ச்சரும் கூட. ஸோ இனிமேல் சைனா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வந்துட்டு ஃபுட்டை எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படின்றதையும் ஒரு பார்ட்டாக நீங்கள் வச்சுக்கணும். சைனாவில் போய் பார்க்குறது அப்படின்றத விட ஃபுட் கல்ச்சர் அப்படின்றதும் நமக்கு. ஸோ இவ்வளோலாம் சாப்பிட்ருக்கியா, இவ்வளோ விதமான உயிரினங்கள் சாப்பிட்ருக்கியா, எப்படி உன்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க வந்துட்டு. ஏன்னா அது ஒரு அனுபவமாக தான். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் வந்துட்டு பல விதமான இடத்த பார்க்குறோம், மலை கடல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப அது எப்படி ஒரு அனுபவமோ அதே மாதிரி ஃபுட்டுன்றது ஒரு ஜஸ்ட் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, அவங்க சாப்பிட்றாங்களா நமக்கு ஒன்றும் ஆகாது வந்துட்டு ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தது தான். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அது நிறைய விஷயங்கள் வந்து ஒரு மறக்க முடியாதது. ஸோ வாங்ஃபியூ ஜியாங் அப்படின்ற அந்த தெருவுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வியப்பீங்க. அவ்வளோ கும்பல், ஒரு மாதிரி நம்ம டி நகர் ரங்கநாதன் தெரு மாதிரி இருக்கும் வந்துட்டு, ரெண்டு சைடு கடை இருக்கும், எல்லாம் ஃபுல்லாக ஃபுட் ஸ்ட்ரீட் அது மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து தியான்மென் ஸ்கொயரில் வந்து எடுத்த ஃபோட்டோஸை விட வாங்ஃபியூ ஜியாங் இதில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் வந்து லைக்ஸ் அள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும் என்னால். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.